எந்திரிச்சோனையுமே வாழைத்தண்டு ஜூஸு, வாழைத்தண்டு ஃபுல்லாக இப்படி எடுத்து அரிஞ்சிட்டு சும்மா ஒரு இரநூறு கிராம் முந்நூறு கிராம் வாழைத்தண்டு எடுத்து அரைச்சி ஒரே இதெல்லாம் குடிச்சிருவோம் கல்பா. தண்ணியை ஊற்றி இப்படி வச்சிருக்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்குலாம் அடிபட்டது அப்படின்னா
அடிபடல, ஆனா அந்த விஷயத்த சொல்ல மாட்டேன்.
நான் தான் அடித்தேன். எதுக்கு அடித்தேன்னு இப்போ சொல்ல சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். ஏன் அடித்தேன் தெரியாமலாம் இல்லை,
தெரியாம அடிச்சிட்டாரு. ஆனா தெரிஞ்சு அடிச்சாருன்னு வச்சுக்கோங்க, அவரை ஒரு ரெண்டு வழியா பண்ணிருப்பேன் நான். சரி போனா போட்டோன்னு விட்டுட்டேன் நான்.
எங்கேயோ இருக்கிற கோபத்தை புள்ள மேலே காட்டினா அப்புறம் இப்படித்தான் அடி உழுகும், சரிங்களா? அதனால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பிள்ளைகளை அடிக்கிற வேலை வச்சுக்காதீங்க.
நான் பாப்பாலாம்
இல்லைன்னா இப்படி தான் அடி உழுகு. அப்பப்போ நைட்டு வந்து உங்களுக்கு இப்படி தான் ஐஸ் கட்டி வைக்கிற மாதிரி இருக்கும்.
நான் பாப்பாலாம் அடிக்கலைங்க. இவர் எங்கேயோ இருக்கிற கோவத்தை கொண்டு வந்து என் மேல காமிச்சேன். சரி போனா போட்டோம், தெரியாம தெரியாம அடிச்சிட்டாருன்னு விட்டுட்டேன் நான்.
ஒரே அடி காலி.
இல்லைன்னு வச்சுக்கோங்க, அன்னைக்கு ரெண்டாயிருப்பாரு இவரு.
இப்படியே ஐஸ் கட்டி இப்படியே வச்சுக்க. ஏ இரு, சூ இதாகட்டும். ஏடு பிள்ளைங்க வருதா?
வலிக்கதாம்மா செய்யுது, சில்லுன்னு தானே இருக்கு.
ஜில்லுன்னு வருதா இல்லையா? வலிக்கு செய்யுதுங்கிற, அப்புறம் ஜில்லுன்னு தான் இருக்குதுங்கிற. இதான் அதான் ஜில்லுன்னு ஆகட்டும், இரு. கையை தூக்கு இப்படி.
காஃபி
காப்பி என்ன மட்டும் நீ காப்பி குடிச்சா இரு, வாயிலையும் கொஞ்சம் ஜில்லு.
அம்மா, இந்த வீட்டெல்லாம் என்ன பண்றேன் பாருமா. வலி எங்கதம்மா இருக்கு? இங்க இருக்கு.
சைடெல்லாமே அங்கே வரு, சைடெல்லாம்
ஃப்ரிட்ஜை ரெடி பண்ணணுமா?
காப்பி கெட்டு போச்சேன்னு நினைக்கிறேன்.
அந்த பிஸ்கெட்டு போதும்மா, எடுமா, வலிக்குது.
இருடி ஜில்லுன்னு ஆகும். இன்னைக்கு வந்து என்ன ப்ரோக்ராம் அப்படின்னா, காலையில் வந்து வாழைத்தண்டு ஜூஸ் குடிச்சாச்சு. ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு நெரு நெருஞ்சம்பழம் ஜூஸ் குடிக்கணும். அதை குடிச்சு போட்டு லைனுக்கு போயிட்டு வரணும்.
லைன்
லைனுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மத்தியானம் ஒரு மூணு மணிக்கு டாக்டர் வந்துடுவார். பத்மா கிட்னி சென்டர், அங்கே போக வேண்டியதான். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா வலியில் எதுவுமே இல்லை. ஆனால் வலி வந்துருச்சு அப்படின்னா அந்த அளவுக்கு வலி பயங்கரமாக இருக்குது. அப்படியே ஹாஸ்பிட்டலும் சரி வீடும் சரி ரெண்டாயிரம். நீ வந்து அங்கேருந்து அப்படியே அந்த வலி தாங்கிறதுக்கோசரம் அங்கேருந்து மொட்டை மாடியிலேருந்து குதிச்சிடலாமான் இருக்கு. அவ்வளோ வலி இருக்கும். வைக்க வைக்க சும்மா ஜவ் ஜிவ்வுன்னு ஏறுது கையில், கை கை கால்லாம்.
நேற்று வலின்னு சொன்னேன், இன்னைக்கு எடுத்துட்டு வந்து இவரெல்லாம் வச்சுட்டு நான் எனக்கு பதிமூணு வருஷம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆகி, இவரை வச்சு நான் ஓட்டிட்டு இருக்கிறேன்.
மக்களே வா, கைக்கு காலுக்கு வலி வரக்கூடாது, வாய்க்கு தான் வலி வரணும். இவங்க பேசுகிற பேசுக்கு வாய்க்கு தான் வலி வரணும். அதனால ஐஸ் கட்டி தூக்கி வாயில வச்சிடணும்.
இல்ல இல்ல வாங்க, என்னைக்கு வ எப்ப வலி இருக்குதுன்னு சொன்னா அப்ப வாங்கணும். வலி இல்லாத கொண்டு வந்து ஐஸ் கட்டி வச்சு வச்சுன்னா எப்படி வலிக்கும்?
வலி இல்லைன்னா இப்போ வலிக்குது என்ன?
ஏடி ஐஸ் கட்டி இப்போ சொன்னேன் நானு நேத்து வலிக்கு
வலிக்குதா இல்லையா? அப்போ இப்போ வலி இல்லையா?
வலிக்கும் போது சொல்றாங்க.
அப்போ எதுக்கு இவ்வளோ நேரம் நான் வச்சுட்டு இருந்தேன்?
என்ன யாரும் சொன்ன நீ ஒரு ஊசுட்டு போ.
கால் பண்ணிட்டு இருக்கிறியா? அடிச்சு மண்டையில் ஓட்டுருவோம் பார்த்துக்க.
ஏமா வலி இருக்கும் போது தானே வைக்கணும். நேற்று ரொம்ப வலி. டயட் சார்ட் பாருங்க, இதுதான் ஃபாலோ பண்ணணும் நீங்க.
பார்த்துங்க ஹாஸ்பிட்டலில் பத்மா கிட்னி சென்டர். இங்கே தான் வந்து ஒரு மூணு மணிக்கே நான் வந்து அப்பாயின்மெண்ட்டுக்கு போக போகிறோம். ஃபோன் நம்பர் இதுதான். உங்களுக்கும் வந்து கல்லடைப்பு, கிட்னி ப சம்மந்தப்பட்டது எல்லாம் இருந்ததுன்னா போங்க. டாக்டர் பார்த்தீங்கன்னா தியாகராஜன் சார், சிறுநீரக அறுவை சிகிச்சை சிறப்பு நு நிபுணர். இவர் பார்த்தீங்கன்னா ஜிஹெச்லேயும் இருக்குது. அப்படி காலையில் அங்கே போயிடுவோம், அப்படி சாயந்தரம் இங்கே வந்துடுவார்.
டைமிங் சொல்லிடு.
டைமிங் அதில் போட்டிருக்கேன். என்ன ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டுமா, நமக்கு என்ன அப்பாயின்மெண்ட் கேட்டு அவங்க எப்படி வேணாலும் போய்க்கிட்டோம். கிட்னியில் கல் இருக்கிறவங்க வந்து மெயினாக சாப்பிட வேண்டிய விஷயம், சாப்பிடக்கூடாத விஷயம் பார்த்துக்குங்க. கேரட்டு, இளநீ, வாழைப்பழம், லெமனு, அன்னாச்சி, ஓட்ஸு, பாதாம் இவைகள் அனைத்தும் சாப்பிடலாம். இந்த பக்கம் பாருங்கள், மெயினாக கீரை, தக்காளி, கத்திரிக்காய், அப்புறம் பார்த்தீங்கன்னா காளான், அப்புறம் திராட்சை, சப்போட்டா, இதுக்கு பேர் என்ன தீபா, சீத்தாப்பழம், சிக்கனு, முட்டை, முந்திரி, சாக்லேட்டு, காஃபி. மெயினாக காஃபி குடிக்கக்கூடாதுங்க, இதுதான் விஷயம். காஃபி குடிக்காமல் இருந்தாலே போதும், அதில் தான் நிறைய கல் வந்து உருவாகுமாமா. அதாவது மெயினாக இதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, மெயினாக அந்த கொட்டை வகையான பொருட்கள் அனைத்தும் சாப்பிடக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. தண்ணி பாருங்கள் எவ்வளோ குடிக்கணும்னு போட்டிருக்காங்க பாருங்கள். அருந்தவும் ரெண்டு டு மூணு லிட்டர் தண்ணி, நல்ல தண்ணீர் அருந்தவும் அதை போட்டிருக்கு பார்த்தீங்களா? இங்கே போட்டிருக்கு பாருங்கள். ஒவ்வொரு நாளும் பத்து டு பன்னெண்டு குவளை தண்ணீரை அருந்தவும். சரிங்களா? அதாவது பத்து டு பன்னெண்டு டம்ளர் தண்ணி குடிக்கணுமாமா. ஒரு டம்ளரில் வந்து கால் லிட்டர் தண்ணி வருமா தீபா? நார்மலாக ஒரு அது கால் லிட்டருக்கு மேலே வரும் தீபா. முந்நூறு எம்எல் நானூறு எம்எல் வரும். அவ்வளோ குடிக்கணும்.
அப்போ அந்த கொஞ்சம் நான் எடுத்தேன்னு வச்சுக்கோங்க, இந்த சொம்பு தண்ணி ஃபுல்லாக ஊற்றுவேன்.
இந்த வாரம் மூலிகை வாரம். எல்லாத்துக்கும் மூலிகை மருந்தாவே இருக்குது. என்ன தீபா அது போட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கிறது? அப்படியே சாப்பிட்டாவே போதும் தீபா.
அது இப்போ அதோட இப்படி லைட்டாக சூட் பண்ணி
ம்
கொண்டாங்க.
லைட்டாக சூடு பண்ணி அப்போ எப்போ பார்க்குறது?
இப்போ பாருங்க மேஜிக்கு. இப்போ பாருங்க மேஜிக்கை.
இதுக்கு பேர் என்ன?
இது பேர் கத்தாழை.
கத்தாழையா? சளிக்கு சாப்பிட்ற கத்தாழையா அது?
கத்தாழை இல்லை, இது இது
வாய்க்கு வந்தது சொல்லிடுறது. ம் கற்பூரவள்ளி.
கற்பூரவள்ளி.
ஆ,
நான் தான் சொல்றேன்னா நீங்களே என் கூட சேர்ந்து சொல்றீங்க.
எனக்கு தெரியணும்ல இது என்னன்னு.
சுடுது.
சுடாமையாக இருக்குது, அடுப்புலேருந்து டேரெக்டாக எடுத்தா. அது எதுக்கு ஃப்ரை பண்ணாத, அப்படியே எடுத்து மு கசக்கி குடித்தாலே போதும் தீபா.
அப்படியே சாப்பிடுங்க, வேணா அப்படியே இதுவும் பண்ணி தரேன். உடனே சளி கொஞ்சம் இதாகும்.
பார்த்துக்கோங்க, கற்பூரவள்ளி சளிக்கு வந்து நல்லது.
கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணி எல்லாத்துக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லை வேறு.
இந்த வாரம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் மூலிகை வாரம். ம் அதனால் எல்லாரும் மூலிகையில் வந்து மூழ்கி போயிருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். இங்கிலீஷ் மருந்தை விட மூலிகை மருந்து வந்து நல்லா இருக்கும்.
ட்ரை பண்ணி பாருங்க மக்களே, நீங்களும் வீட்டில் சளி
வீட் வீட்லேயே இயற்கை மூலிகை மருந்து எல்லாத்து வீட்லேயுமே இருக்குது.
அப்பா
இது சும்மா ஒரு பிச்சு போட்டு செடியை வந்து ஒரு மண்ணில் ஓட்டிங்கனாலே தளைஞ்சு வந்துடும். அதனால் இது ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுங்கப்பா. பாருங்கள், லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு இப்படி போட்டு பிணிஞ்சிங்கன்னா போதும், அமுத்துனீங்கன்னா போதும், எல்லாம் சாறு வெளியே வரும். அப்படியே கண்ணை மூடிட்டு டபக்குன்னு வாயில் ஊற்றிடுங்க.
கண்ணை திறந்து கூட குடிக்கலாம்.
சரி, ஓகே. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேலையை பார்ப்போம். நெருஞ்சமுள் சாறு குடிக்குவோம். இருக்கிறதுலே பெரிய டாஸ்க் அதுதான் குடிக்கிறது. பார்க்கலாம் இருங்க.
அது ஏம்மா தனியாக எடுத்து வச்சிருக்க? பீட்ரூட்டா? பீ
அஞ்சு அதை வச்சுக்க தள்ளு.
ஆமாம், கல்லுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பீன்ஸும் வந்து பெரிய ஒரு மருந்து தான். அதனால தான் இன்றைக்கி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இயற்கை சூழல் எல்லாமே போயிடுச்சு. தக்காளி வந்து எதுக்கு மாட்டி வச்சிருக்க? தக்காளி வந்து சாப்பிடக்கூடாதா?
இல்லை, அது எங்களுக்குங்க.
மீன் குழம்புக்குங்க.
இந்த பீட் பீன்ஸ் வந்து அவருக்கு அவங்க ஒதுக்கி வச்சிருக்கேன்.
என்னை நோயாளியாகவே ஆக்கிட்டாங்க.
அது அது பாருங்க ஒதுக்கி வச்சிருக்கேன் அவருக்கு.
தக்காளியில் போடக்கூடாதுமா.
அது எங்களுக்கு. எனக்கு அவ்வளோதான் போதும்.
எவ்வளோ நேரம் பிணிஞ்சிக்கிட்டே இருப்ப? அதையும் மிக்சியில் போட்டு அடிச்சு கொடுத்துட வேண்டியதானே?
வேணாம் வேணாம்.
அது என்ன இவ்வளோதான் குடிக்கணுன்றது?
ம்
அப்படியே குடுமா.
அப்படிலாம் இல்லைம்மா. இந்த
அது எதுக்கு? அதுக்கு அப்படியே அப்படியே குடிக்க வேண்டியதானே?
கண்ண மூடி குடி.
கீழே இருக்கு பாரு, கீழே. ம்,
என்னது இது?
ஒரு ரெண்டு செடி எடுத்துக்கிட்டு குடிமா.
இலையே போதும் மாமா. நீ தான் அத்தனை கூட அத்தனை கூட போதும்.
இருக்கிற ரெண்டு அதையும் போட்டுரு தீபா.
அதை நாளைக்கு வச்சுக்கோ. சொன்னா கேளு.
எங்களை எவ்வளோ காட்டு இருக்கீங்க அப்படி நின்று எடு.
நிறைய வருதுமா, நிறைய வருது. இது உள்ள வை.
நிறைய வரது இல்லைம்மா, இது போட்டுடலாம். தூக்கி போட்ட நாளைக்கு வ வரையில எடு, ஃப்ரெஷ்ஷாக எடுத்துட்டு வரேன்.
இருக்கு, நாளைக்கு ஒரு நாள் எடுத்துட்டு வா. இது எதுக்கு இருக்கட்டும், கொண்டாங்க.
இதாங்க செடி வந்து பிடுங்கும்போது செடி பாருங்க எப்படி பூவோடு இருக்கா, செடி வந்து பூவோடு இருக்கா.
தண்ணி ஊத்து,
இந்த மாதிரி செடி பார்த்து எடுத்துக்கோங்க. இதுதான் செடி, நெறிஞ்ச முள் செடி. நான் வந்து கொஞ்சம் பிஞ்சாக இருந்ததா, ஆனால் செடி வேறு செடி இல்லை. முள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி முள் இருக்குது பாருங்க, அதான் செடி. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு செடி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு லைட்டாக
லைட்டாக கழுவு சும்மா. ஆமாம், இல்லைன்னா அந்த ஜெல்லெல்லாம் அதில் போயிடும்.
தண்ணியில் அலாசிட்டு
ஜக்கு தண்ணி
வேரை வந்து தட்டி உடச்சிருங்க.
இல்லைம்மா, வேற இருக்கட்டும். வேரோட கூட நான் அப்படியே தான் அலாசிட்டு இருக்கேன். இரு இரு,
சும்மா ஒரு அரை ஒரு நம்ம குடிக்கிற அளவுக்கு ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி மட்டும் ஊற்றிக்கிங்க.
அதில் நிறைய ஜெல்லு வரும்.
இங்கே பாருங்க தண்ணியை எப்படி ஆடுதா?
இன்னும் கொஞ்சம்
போதுமா தண்ணி? மீதி அப்புறம் கீழே தான் ஊற்றுற மாதிரி இருக்கும். செடி வந்து ஒன்றுமே இல்லைங்க, சும்மா இப்படி தண்ணிக்குள்ளே உள்ளே விட்டு
கையில் எப்படி தேங்க, இன்னும் நல்லா சூப்பராக வருது.
ஒன்றும் தேவையில்லை, இப்படி இப்படி பண்ணால் போதும்.
அது மாதிரி பண்ணணும் யார் சொன்னா? அவங்க கிட்ட போய் சொல்லுங்க. அப்படி பண்ணதோட இப்படி கையில தேய்க்கிறதுல ஐயோ இது இப்படி பண்ணல நிறையாவே வர,
என்ன மோரா செலுப்புற இதெல்லாம் பார்த்தீங்களா? சும்மா உள்ளே வச்சு எடுத்ததுக்கு எப்படி ஜெல்லு மாதிரி வருது பாரு.
அது நிறையாவே வர மாட்டுது. வேஸ்டா தான் ஆகுது இலை.
அப்படியே இலையெல்லாம் வந்து இப்படி இப்படி திருப்பி. இன்னைக்கு வந்து சண்டே சமையல்னாலே எல்லாத்து வீட்லேயும் கறி நான்வெஜ்ஜாக தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த மாதிரி எல்லாம் இயற்கை மருந்தாக தான் இன்றைக்கி போயிட்டு இருக்குது. வேறு வழி இல்லை, எல்லாத்து வீட்லேயும் நோயின்னு ஒன்று வந்துருச்சுன்னா அதனால் மாறித்தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. இதெல்லாம் சாப்பிட்றதுனால ஒன்றும் ஆகாது, நல்ல விஷயம்தான். ஆனால் வந்து சாப்பிடத்தான் முடியாது. இது எப்படி குடிக்கிறேன்னு மட்டும் இப்போ பாருங்க பாருங்க எப்படி ஜெல்லு மாதிரி ஆயிடுச்சா. சோத்து கத்தாழையிலேருந்து வரும்போது இந்த மாதிரி ஜெல்லு மாதிரி வரும். இன்னைக்கு வந்து நானும் என் பொண்டாட்டியும் குடிக்க போகிறோம்.
ஏய் ம் போ அந்த பக்கம் வாந்தி எடு.
சரிங்களா? யார் வேணாலும் குடிக்கலாம். அது
குடி. ஏ குடிச்சு வச்சுட்டு எதனா நோயில் பழகுது. சும்மா இரு.
ஒன்றும் வராது, ஒன்றும் ஆகாது.
ம் ம் கம்பெனிக்கு நான் தான் கிடச்சேன்னா
யார் வேணாலும் குடிக்கலாம். வாரத்துக்கு ஒருக்கா குடிங்க.
அப்போ ரியா குடிக்க சொல்லுங்க.
இது வந்து கலக்கணுன்னேயுமே செடியை எடுத்துட்டு எப்படி ஜெல்லு மாதிரி ஆயிடுச்சு பாருங்க.
இன்னும் வருமாங்க பாரு, எவ்வளோ இருக்கு பாரு.
போதுமா போதுமா, இந்த மாதிரி ஜெல்லு மாதிரி வந்தாலே போதும்.
எங்க ஜெல்லு மாதிரி இருக்கு.
தண்ணியோட இந்த செடியோட பவர் பார்த்தீங்கன்னா, தண்ணி வந்து எப்படி உள்ளே இருந்த சின்ன சின்ன இலையை எடுத்துட்டு எப்படி வருது பாருங்க தண்ணி. குடிக்கணும், குடிக்கிறோம், வேற வழி இல்லை. கண்ணை மூடிட்டு சும்மா டபக்கு டபக்குன்னு குடிச்சிடணும். லைட்டாக குடிக்கும் போது வந்து கொமட்டுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு மாதிரியா ஒரு லைட்டாக அந்த பச்சை ஸ்மெல் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் குடிக்க முடியாது. அதனால் கண்ணை மூடிட்டு இதை பார்த்துட்டே இருந்தால் குடிக்கலாம் முடியாது. அதனால் டம்ளரில் ஊற்றுனே குடிச்சு முடிக்கும் போது கொமட்டுற மாதிரி இருக்கு. பத்து நிமிஷம் உட்கா கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு தண்ணி வேணால் நீங்கள் எவ்வளோ வேணாலும் குடிச்சுக்கிங்க.
இதோ இப்போ உள்ள போய் கட்.